காசுக்கு வீடியோ போடும்போது மட்டும் அந்த முக பாவனையை பார்த்துட்டீங்களா? கரகாட்டக்காரன்ல செந்திலும் கவுண்டமணி இருக்கும்போது அப்படியே நாதச வச்சுக்கிட்டு ஒரு சோகமா பார்த்தீங்களா? எப்படா அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி டைப் டைப்பா வந்து நீ மூஞ்சியை மாத்திக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி கேட்பாரு பார்த்தீங்களா? அந்த மாதிரி அப்படியே நாத செந்தில் மாதிரியே முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு எப்படியாவது காசு கொடுங்க மக்களே, காசு இல்லைன்னா என்னால வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாம போயிடுச்சு, தூக்க போட்டு தான் தொங்கணும், அந்த ரேஞ்சில் உன்னால பேச முடியுதுன்னா நடிப்பு சக்கரவர்த்தி சிவாஜி கணேசனை தூக்கி முழுசா சாப்பிட்டு விடுவான் இந்த சீமான். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா சாதாரணமா சொல்லேன், நான் ஒரு எலெக்ஷன்ல போய் நிக்க போறேன், எனக்கு பணம் தேவை, பணம் கொடுங்க, திரள் நிதி கொடுங்க அப்படின்னு முகத்தை மாற்றாமல் சொல். நீ எப்படி எப்படி எல்லாம் மேடையில கைகளை உயர்த்தியும் தாழ்த்தியும் வார்த்தைகளை நீட்டியும் இறக்கியும் விரலை நீட்டியும் மடக்கியும் உன்னால பேச முடியுது.